Welcome to Right Time IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th standard social science book back கொஷினில் இருக்கிற 2 மார்க்ஸ் அண்ட் 5 மார்க்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் வரலாறுல 7th lesson, ஆங்கிலேயர் ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள், பேஜ் நம்பர் 77. ஆங்கிலேயர் ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள், பேஜ் நம்பர் 86 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 2 மார்க்ஸ் அண்ட் 5 மார்க்ஸ் பார்ப்போம். ரோமன் லெட்டர் 6, பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. ஃபர்ஸ்ட் கொஷின், நகர்ப்புற பகுதி என்றால் என்ன? பேஜ் நம்பர் 79 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், லாஸ்ட்டு பேரால ஒரு குட்டி பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர், ஒரு நகர்ப்புற பகுதி என்பது அதிக மக்கள் தொகை, அதிலிருந்து கட்டமைக்கப்பட்ட சூழலில் வாழ்வதும் ஆகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின், மலை பிரதேசங்கள் காலனித்துவ நகர்ப்புற வளர்ச்சியில் தனித்துவமான அம்சமாக இருந்தன ஏன்? பேஜ் நம்பர் 80 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், மலை வாழிடங்கள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், 13வது லைனில் குளிர்ந்த காலநிலையிலிருந்து வந்த ஆங்கிலேயர்கள் இந்தியாவில், அதிலிருந்து அதே பேரால் பாருங்கள் லாஸ்ட்டில் எல்லைகளை பாதுகாக்கவும் தாக்குதலை தொடங்கும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அதோட எடுத்துக்காட்டு இருக்குது, லாஸ்ட்டு 3 லைன் நோட் பண்ணிக்கோங்க. சிம்லா, நைனிடால், அதிலிருந்து கொடைக்கானல் வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அதோட எடுத்துக்காட்டு. இது செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர், பேஜ் நம்பர் 80 இருக்குது. அடுத்தது தேர்ட் கொஷின், மாகாண நகரங்களின் மூன்றின் பெயர்களை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் 78 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், புதிய நகர மையங்களின் வளர்ச்சி, அந்த ஹெட்டிங் கீழே 4வது லைன்லேருந்து பாருங்கள், மதராஸ் 1639 அதிலிருந்து மற்றும் கல்கத்தா 1690 வரைக்கும், இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது தேர்டு கொஷினுக்கான ஆன்சர், பேஜ் நம்பர் 78. அடுத்தது ஃபோர்த் கொஷின், 19ஆம் நூற்றாண்டில் நகரமயமாதலின் புதிய போருக்கு ஏதேனும் 4 காரணங்களை கூறுக. பேஜ் நம்பர் 79 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், அதில் வந்துட்டு மூணாவது பேரா பாருங்கள், சூயஸ் கால்வாய் திறப்பு, நீராவி போக்குவரத்து, அதிலிருந்து நகரமயமாதலில் புதிய போக்கு தொடங்கியது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபிஃப்த் கொஷின், இராணுவ குடியிருப்பு நகரங்கள் பற்றி சிறு குறிப்பு எழுதுக. பேஜ் நம்பர் 80 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், இராணுவ குடியிருப்பு நகரங்கள், அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், ஆங்கிலேயர் தங்கள் இராணுவ பந்தலால் இந்திய பகுதிகளையும் அதிலிருந்து வளர்ந்தன. எடுத்துக்காட்டு கான்பூர், லாகூர். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபிஃப்த் கொஷினுக்கான ஆன்சர். பேஜ் நம்பர் 80 இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிக்ஸ்த்து கொஷின், பிரிட்டிஷ் ஆட்சியின் போது மதராஸ் மாகாணம் உள்ளடக்கிய பகுதிகள் யாவை? பேஜ் நம்பர் 82 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், இந்த பாக்ஸு கீழே செகண்ட் பேரா பாருங்கள். செகண்ட் பேராவில் ஆறாவது லைன், தமிழ்நாடு, லட்சத்தீவு, வடக்கு கேரளா அதிலிருந்து மாவட்டங்களை கொண்டிருந்தது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிக்ஸ்த்து கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் 7 விரிவான விடையிலே ஃபர்ஸ்ட் கொஷின், காலனித்துவ நகர்ப்புற வளர்ச்சியை பற்றி விளக்குக. பேஜ் நம்பர் 79 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், காலனித்துவ நகர் வளர்ச்சி இந்த அட்டவணையை நோட் பண்ணிக்கோங்க. கீழே பாருங்கள், துறைமுக நகரங்கள் ஆங்கிலேயர்கள் வர்த்தகத்திற்காக அதிலிருந்து வணிக பகுதிகளாக மாற்றின. இது வரைக்கும் ஒரு பேராவும், அதே பேரால லாஸ்ட் 3 லைன் நோட் பண்ணிக்கோங்க. சென்னையில் புனித ஜார்ஜ் கோட்டையும் அதிலிருந்து இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள் ஆகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது தேர்ட் பாயிண்ட்டும். அடுத்தது பாருங்கள், பேஜ் நம்பர் 80 இராணுவ குடியிருப்பு நகரங்கள் இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதே பேஜில் பாருங்கள், மலைவாழிடங்கள் அதில் காலனித்துவ நகர்ப்புற அதிலிருந்து தனித்துவம் வாய்ந்ததாகும். இது வரைக்கும் ஒரு பேராவும். அடுத்தது அதே பேஜில் பாருங்கள், இந்த பேரால வந்துட்டு நாலாவது லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. இம்மலை பிரதேசங்கள் சுகாதார மையமாக வளர்ச்சி அதிலிருந்து எளிதில் சென்றடைய வழிவகுத்தது. இது வரைக்கும் ஒரு பேராவும். அடுத்தது பாருங்கள், ரயில்வே நகரங்கள் அதில் அந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. ஆங்கிலேயர்களால் ரயில்வே அதிலிருந்து சென்னை, மும்பை, கல்கத்தா இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு விரிவான விடையில ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின், மதராஸின் தோற்றம் மற்றும் வளர்ச்சியை பற்றி எடுத்துரைக்கவும். பேஜ் நம்பர் 81 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், மதராஸின் தோற்றம் மற்றும் வளர்ச்சி அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா ஃபஸ்ட் ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. மதராஸ் நகரத்தின் தொடக்கம் இந்தியாவில் அதிலிருந்து துறைமுகத்தை பெற வழிவகுத்தது. இது வரைக்கும் ஒரு பேராவும். அதே பேஜில் பாருங்கள், ஆங்கிலேயர்கள் சில முயற்சிகளுக்கு பிறகு அதிலிருந்து உரிமையை பெற்றனர். இது வரைக்கும் ஒரு பேரா, ஒரு செகண்ட் பாயிண்ட்டும். அடுத்தது அதே பேராவில் லாஸ்ட் 3 லைன் நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு உத்தரவாதம் இருந்தும் அதிலிருந்து செழிக்கவில்லை. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது தேர்ட் பாயிண்ட்டு. அடுத்த பேரால பாருங்கள், மசூலிப்பட்டினம் கழக உறுப்பினர் அதிலிருந்து பயணத்தை மேற்கொண்டார். அது வரைக்கும் ஃபோர்த்து பாயிண்ட்டும். அடுத்தது கீழே பேரால பாருங்கள், அதில் வந்துட்டு சந்திரகிரி திருப்பதிக்கு மேற்கே 12 கிலோமீட்டர் அதிலிருந்து பிரிட்டிஷாருக்கு வழங்கினர். இது வரைக்கும் ஃபிஃப்த்து பாயிண்ட்டும். அடுத்தது பேஜ் நம்பர் 82 பாருங்கள். அதில் மதராசப்பட்டினத்தில் ஒரு கோட்டையை அமைப்பதற்கும் 1639ஆம் ஆண்டில் அதிலிருந்து நகரம் எனவும் சேர்த்து அழைக்கப்பட்டது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது செவன்த் பாயிண்ட்டு. சிக்ஸ்த்து பாயிண்ட்டு இது வந்துட்டு விரிவான விடையில் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 81 to 82 இருக்குது. அடுத்தது தேர்ட் கொஷின், இந்தியா பிரிட்டனின் வேளாண்மை குடியேற்றமாக மாறியது எப்படி? பேஜ் நம்பர் 78 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், ஆங்கிலேயர் ஆட்சியில் நகரமயமாதலின் தனித்துவங்கள். அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், தொழில் முடக்கப்படுதல். அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அதிலிருந்து வளர்ச்சிக்கும் வழிவகுத்தன. இது வரைக்கும் ஒரு பேராவும். கீழே அடுத்த பேரால பாருங்கள், லாஸ்ட் 5 லைன் நோட் பண்ணிக்கோங்க. கைவினையாளர்கள் நசிந்து போயினர் பல நூற்றாண்டுகளாக. அதிலிருந்து திடீர் சரிவு ஏற்பட்டது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் பேரா. அடுத்து தேர்ட் பேராவில் பாருங்கள், நீண்ட காலமாக சிறப்பான உற்பத்தி அதிலிருந்து தொழில்துறை கட்டமைப்பும் செயலிழந்து போயின. இது வரைக்கும் தேர்ட் பேரா. அடுத்து ஃபோர்த் பேரா பாருங்கள், பாரம்பரிய தொழில்களை அடிப்படையாக கொண்டிருந்த அதிலிருந்து அதே பேஜில் வேளாண்மை குடியேற்றமாக மாற்றியது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையில் தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் 8, செயல் திட்டம் மற்றும் செயல்பாடுகள். அதில் செகண்ட் கொஷின் பாருங்கள், இந்திய வரைபடத்தில் துறைமுக நகரங்கள், இராணுவ குடியிருப்புகள், மலைவாழிடங்களை குறிக்கவும் ஒவ்வொன்றிலிருந்தும் ஏதாவது 4 இடங்கள். செயல் திட்டத்தில் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். இந்த படத்தை நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவில் நம்ம 2 மார்க் அண்ட் 5 மார்க் செயல் திட்டம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.